மதத்தை பார்த்து மதிப்பவன மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல். எங்கிருந்தோ வரும் சங்கிகளை பொங்கி புகைய விடு ஸ்டாலின் குரல். நான் முதல்வன் திட்டம் இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல். மக்களை தேடி மருத்துவம் ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல்.
Tiruvannamalai Arani நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர்கள் அன்பு நண்பர் CN Annadurai அவர்களுக்கும் அண்ணன் தரணிவேந்தன் அவர்களை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்க வருகை தந்திருக்கின்ற திராவிட பேரரசர் கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களை வருகை தந்த அத்தனை பேரையும் வரவேற்று உழைப்பால் உயர்ந்தவர், உழைப்பவரை மதிப்பவர், ஆற்றல் மிகு தமிழ்நாடு அரசின் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் அவர்கள் ஐயா அவர்கள் அனைவரையும் வரவேற்று உரையாற்றுவார்.
ஆயிரம் விளக்கின் அணையா ஜோதியே, அன்பர்களின் ஆனந்த கூத்தே, ஏழைகளினுடைய ஏந்தலே, எங்களின் மனசாட்சியே, மகளிர் குழுவின் மாண்பிமையே, மாணவர்களின் உள்ள கிளர்ச்சியே, எங்களுடைய திராவிடத்தினுடைய திருவிளக்கே, தித்திக்கும் தேனமுதே, தெவித்தாத தீந்தமிழே, தொழிலாளர்களின் தோழனே, தொட்டனைக்கும் மணற்கேணியே, இந்திய கூட்டணியை கட்டிய அமைத்தவரே, எதிரிகளை அதிர வைத்த திராவிடத்தின் வேந்தரே, காண்பதற்கு எளியவர், கடுஞ்சொல் கூறாதவர், அன்பின் வடிவமே, அமைதியின் உறைவிடமே, ஆற்றலின் பிறப்பிடமே, அரவணைப்பில் தாய்க்கு நிகரான தங்கமன தலைவரே, பாஜக ஆட்சி ஒன்றியத்தில் ஒழித்திடும் அந்த பணியில் இந்திய கூட்டணி ஆட்சியை டெல்லியில அமர்த்திடவும் புறப்பட்டிருக்கிற எங்கள் குலதெய்வமே, நாம் கேட்டதையெல்லாம் தருகிற தாயுமானவரே, நம் ஊரை மாநகராக உயர்த்திய எங்கள் நம்மவரே, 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 பூபாலமே, புலர்காலையே, 8 கோடி தமிழர்களுடைய இதய வேந்தராகவும் ஒட்டுமொத்த கழகத்தினுடைய உதய சூரியனுமாக இருக்கிற என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற என்னுடைய அன்பு அண்ணன் தளபதியார் அவர்களே, உங்களை எங்கள் மாவட்ட மக்களின் சார்பாக ஆரணி நாடாளுமன்றம், திருவண்ணாமலை நாடாளுமன்றம், இங்கே வந்திருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உட்பட தலைவர் கலைஞருடைய உடன்பிறப்புகள் அத்தனை பேர் சார்பாகவும் உங்களை நான் வருக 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 என்று நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே, இந்த தேர்தல் கூட்ட பரப்புரையிலே எனக்கு உறுதுணையாக இருந்து சிறப்பாக பணியாற்றிய நம்முடைய பிச்சாண்டி அவர்கள், அதனைத் தொடர்ந்து மஸ்தான் அவர்கள், தேவராஜ் அவர்கள், இங்கே 2 மாவட்டங்கள், குறிப்பாக மயிலம், செஞ்சி இந்த பகுதியில் செய்யாறு, வந்தவாசி, ஆரணி, போலூர், திருவண்ணாமலை, செங்கம், கலசப்பாக்கம், கீழ்பெண்ணாத்தூர், திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை ஆகிய 12 தொகுதியிலிருந்து வருகவிருந்திருக்கிற அத்தனை இங்கே இருக்கிற நிர்வாகிகள் அத்தனை பேரும் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அவர்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எனது கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். தலைவருடைய உரையை கேட்ப நாங்களெல்லாம் ஆவலோடு இருக்கிறோம். நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒரே ஒரு செய்தி மட்டில், திரு அருணை என்று சொன்னால், ஆக திரு என்று சொன்னால் திராவிடம் என்று பொருள், திரு என்று சொன்னால் திராவிட மாடல் என்று பொருள், அருணை என்று சொன்னால் ஆன்மீகம் என்று பொருள், அருண் என்று சொன்னால் சூரியன், கிரி என்று சொன்னால் மலை. எனவே எங்களுடைய எம்எல்ஏ கூட கிரி என்று பெயர் வைத்திருப்பார், மலை, கழகத்திலே மலையாக இருப்பவர். ஆதி திராவிட இனத்தைச் சேர்ந்தாலும் எந்த பழகும் இல்லாமல் எங்களோட உயிருக்கு உயிராக இருக்கிற ஒரு தம்பி அவர். அவர் கிரி என்று பெயர் வைத்திருக்கிறார். எங்கள் திருவண்ணாமலை அருணகிரி என்று பெயர் அதிகம் வைத்திருப்பார்கள். ஏன்? 15ஆம் நூற்றாண்டிலே பிறந்த அருணகிரிநாதர் கூட அருணகிரி என்று வைத்ததற்கு காரணம், அருண் என்று சொன்னால் சூரியன், கிரி என்று சொன்னால் மலை, ஆனால் அருணகிரி. எங்கள் ஊருக்கு பேர் திரு அருணை என்று பெயர். திரு என்று சொன்னால் திராவிடம், அருணை என்று சொன்னால் ஆன்மீகம். எனவே எங்கள் தலைநகர் தான் ஆன்மீகமும் திராவிடமும் இரண்டர பயணிக்கிற ஊர் இந்த ஊர். இந்த ஊர் ஆன்மீகமும் திராவிடமும் இரண்டர கலந்து பயணிக்கிற ஒரே ஊர் எங்கள் ஊர். அந்த ஊருக்கு காலையிலே நீங்கள் ஓய்வு எடுத்திருக்கலாம். ஆனால் எங்கள் ஊர் மக்களை, எளிய மக்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக காலையில் ஒரு மணி நேரம் நீங்கள் செலவு செய்தீர்கள். நான் பார்த்தேன், பள்ளிக்கூட மாணவர்களெல்லாம் வந்தார்கள், மாணவிகள் வந்தார்கள். உங்களுடைய சிற்றுண்டியை சாப்பிட்டு கொண்டிருக்கிற ஒரு முகத்தை பார்த்தேன், நீங்கள் உங்களுடைய முகத்தை பார்த்தேன், உங்களுடைய தாய் உள்ளத்தை நான் பக்கத்தில் இருந்து பார்த்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் வாழ்க்கையிலே பெரும் பேராக நான் கொள்ளுகிறேன். வியாபாரிகள் வந்தார்கள், விவசாயிகள் வந்தார்கள். ஆக இவையெல்லாம் தாண்டி இந்த ஊரில் பெரும்பான்மையாக இருக்கிற ஆன்மீக பெருமக்கள், துறவி என்று சொல்வார்கள் பார், இந்த துறவிகள் கழுத்து நிறைய துத்ராட்ச கொட்டையும் நெத்தியிலே பட்டையும் போட்டிருக்கிற சிவனடியார்கள், அவர்கள் ஆர்வமாக ஓடி வந்து உங்களிடத்திலே செல்ஃபி எடுத்துக் கொண்டார்கள் பார். அதுதான் இது ஆன்மீகம் என்று நான் சொல்லுகிறேன். ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே திராவிடமும் ஆன்மீகமும் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரே தலைவர் என் தலைவன் திராவிட மாடல் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற தங்கமலத்தலைவர் முதலமைச்சர் தான். எனவே அவருடைய பொற்பாதம் எங்களுடைய மண்ணிலே பட்டிருக்கிறது. ஒரு மணி நேரம் செலவு செய்திருக்கிறீர்கள், உரை நிகழ்த்தி இருக்கிறீர்கள். ஒரு கட்டியம் கூறுகிறேன், இந்த இரண்டு நாடாளுமன்றத்தினுடைய வாக்காளர் பெருமக்கள் எல்லாம் ஊரில் இருந்தாலும் கூட அவர்களை அழைத்து வந்து வாக்கு ஜாபிதாவிலே பதிவு செய்கிற ஆற்றல் பெற்றிருக்கிற மறவர்கள் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய தோழமை கட்சியை சேர்ந்த தோழர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அதனால் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டிலேயே இந்த இரண்டு நாடாளுமன்றமும் உங்கள் மனதிலே நிற்கிற அளவுக்கு ஓட்டு வித்தியாசத்திலே உதய சூரியன் மலருவான் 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 என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை என் அண்ணன் வருக வருக என்று சொல்லி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.